பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிராம பகுதியில் இருக்கிறனால நம்ம வந்து ரெண்டு துறையை வந்து அதிகமாக நாங்கள் சார்ந்திருக்கோம். ஒன்று ஊரக வளர்ச்சித்துறை, இன்னொன்று வருவாய்த்துறை. வருவாய்த்துறை நிலம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் உள்ளே வருவாங்க. ஊரக வளர்ச்சித்துறை சாலை, குடிநீர் இது போன்ற அம அத்தியாவசியமான தேவைகளை பெறுவதற்கு இந்த ரெண்டு துறையை சார்ந்து தான் கிராமப்புறத்தில் நாங்கள் அதிகமாக இருக்கிறோம். இப்போது எங்களுக்கான ஒரு வேலையை செய்யணும், அதாவது வந்து அரசுக்கிட்டேருந்து ஒரு வேலை கிடைக்கிது, அந்த வேலையை செய்யும்போது இந்த ரெண்டு துறையோட டைஅப் வந்து கண்டிப்பாக அவசியமானதாக இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு சம்பவத்தோடு உங்களுக்கு சொல்லி நான் விளக்குறேன். இன்றைக்கி நம்ம நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, என்ஓசினா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நோ அப்செக்ஷன் சர்டிஃபிகேட், தடையின்மை சான்று. தடையின்மை சான்றுனா என்ன, அது ஏன் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதை நடந்த சம்பவங்களோட உங்களுக்கு நான் விளக்கி சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் அதாவது பேருந்து நிறுத்தத்தில் பெருவாரியான பெண்கள் வந்து பஸ்ஸுக்காக நிற்கும்போது அவங்க உடல் உபாதைகள் பிரச்சனைகள் ஏற்படும் போது அவங்க கழிப்பிடம் இல்லாமல் தவிக்க ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்ம நீக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கழிப்பறை வேணும் அப்படின்னு ஊரக வளர்ச்சித்துறைக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதை கிராம சபாவில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இந்த இடத்துல ஒரு கழிவறை எங்களுக்கு அவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா மதிப்பீட்டில் அந்த கழிவறையை வந்து அமைச்சு தருவதற்கு ஒப்புதலை வழங்குறாங்க. அந்த வேலையை வந்து இந்த வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணி சொல்லி இது நடந்து இது நடந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பதாக, ஆமாம் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பதாக. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல கழிவறை கட்டக்கூடாது அப்படின்னு அப்செக்ஷன் வருது. எங்கேருந்து அப்செக்ஷன் வருது அப்படின்னா, ஊர் மக்கள் ஒரு சில பேர்ட்டேருந்து அப்செக்ஷன் வருது. இந்த இடத்துல நம்ம கட்டினோம்னா அது நம்ம சரியாக பராமரிக்க முடியாது, பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் அது அத்தியாவசியமான தேவையாக இருக்குங்கிறக்காண்டி நம்ம அதை ஊராட்சி நிர்வாகத்தோடு சேர்ந்து அந்த வேலையை செய்யணும் ரொம்ப தீவிரமாக நம்ம முயற்சி எடுத்தோம். ஆனால் சட்டப்பூர்வமாக யாருமே வந்து ஃபைட் பண்ணலை. ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு பிடபிள்யூடிக்கு சொந்தமான ஒரு இடம். அப்போ பிடபிள்யூட கவனத்திற்கு கொண்டு போகாமல் நம் ஃபைட்டிங் எல்லாம் வந்து ஊராட்சி நிர்வாகத்தோடு மட்டுமே நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அதை எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்காக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம அதை பார்க்கும்போது அதை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தப்போ நம்ம தனியாகவே அந்த வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்வச்ச பாரத் திட்டத்தின் கீழே அந்த வேலையை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். அதை நம்ம வந்து தடையில்லாமல் யாரும் சட்டப்பூர்வமாக நம்மளை வந்து தடுக்காதனால அந்த வேலையை நம்ம செய்ய முடிந்தது. இது ஒரு பகுதி. இன்னொன்று பார்த்திங்கன்னா, பிடபிள்யூடிக்கு சொந்தமான ஒரு இடம். அது வந்து கம்மாக்கரை. இந்த கம்மாக்கரையிலேருந்து இன்னொரு ஊருக்கு போக வேண்டிய ஒரு சூழல். அங்கே வந்து நிறைய குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அந்த கம்மாக்கரை ஓரமும் நிறைய குடும்பங்கள் வசிக்கிறாங்க. ஒரு மழை விழுந்துருச்சு அப்படின்னா அங்கேருந்து அவங்க நடந்து வருவதற்கும் இல்லை வாகனத்தில் வருவதற்கும் உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுது அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு அவங்க கடந்துட்டு இருந்தாங்க. அப்போ மக்களுடைய வாழ்வியலுக்கு இந்த சாலை ரொம்ப அவசியமானது அப்படின்னு சொல்லி சாலை வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் வைக்கிறோம். தீர்மானம் வைக்கும்போது அதை நம்ம எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் ஓரளவுக்கு சட்டம் தெரிந்தவங்க பிடபிள்யூடிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இது உங்களுடைய கம்மாக்கரையாக இருக்கும்போது இதில் எப்படி வந்து ஊராட்சி நிர்வாகம் சாலை அமைக்க முடியும் அப்படி சொல்லும்போது பிடபிள்யூடி நேரடியாக உள்ளே வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி இதில் சாலை அமைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சட்ட ரீதியாக வந்து அவங்க கேட்குறது நியாயமானது. ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த அந்த வேலை வந்து எந்த நிர்வாகத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்கள்ட்டேருந்து தடையின்மை சான்று வாங்கணும். இதுதான் தடையின்மை சான்றோட ஒரு வலிமையான விஷயம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தடையின்மை சான்று பிடபிள்யூடிட்ட வாங்கணும் அப்படின்னா போய் கேட்டவனை கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கிராம ஊராட்சியில் தீர்மானம் வச்சு பெருவாரியான மக்களுடைய ஆதரவு இதில் இந்த ஏரியாவில் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஆகவே கண்டிப்பாக இது நீர்நிலையாக இருந்தாலும் இதில் நீர்நிலை பாதிக்காத வண்ணம் கரையை உயர்த்தி நாங்கள் வந்து அதில் சாலை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே தடையின்மை சான்று கொடுத்ததன் அடிப்படையில் அதில் வந்து சாலை அமைச்சிட்டோம். இப்போ தடையின்மை சான்று வாங்காமல் இந்த வேலையை செஞ்சுருந்தால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த தடை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வந்து அதிகாரம் உண்டு. அந்த துறையுமே அனுமதி தரலைன்னா அந்த வேலையை செஞ்சிருக்கவே முடியாது. பிடபிள்யூடி அனுமதி தரலைன்னா அந்த வேலையை செஞ்சிருக்கவே முடியாது. ஸோ இதுதான் தடையின்மை சான்று அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வலிமை. இப்போ நம்ம வந்து ஒரு வங்கியில் ஒரு சொத்தை அடமானம் வச்சு நம்ம ஒரு கடன் வாங்குகிறோம். அந்த வங்கியில் வந்து நம்ம கடனை திருப்பி செலுத்தும் போது நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலைன்னா அந்த அந்த சொத்தில் அந்த வில்லங்கம் வந்துடும். இந்த வங்கியில் இந்த சொத்தை வந்து வச்சு இவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது வில்லங்கத்தில் வந்துடும். அப்போ அந்த வில்லங்கத்தை டிஸ் டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னா வங்கியிலேருந்து ஒரு தடையின்மை சான்று கட்டாயமாக வாங்கணும். இந்த தேதியில் இந்த நாளில் வந்து இவங்க அடமானம் வச்ச இந்த சொத்தை பணத்தை கொடுத்துட்டு இவங்க மீட்டுட்டாங்க, ஆகவே இந்த சொத்தை விற்பதற்கு வாங்குவதற்கு எந்த விதமான தடையும் இந்த வங்கி தெரிவிக்காதுன்னு சொல்லி தடையின்மை சான்று வாங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இது தடையின்மை சான்றுனா புரிஞ்சுட்டிங்களா? இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்குறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இப்போ கேரளா மாநிலத்துக்கு நம்ம ஒரு பஸ்ஸை வந்து கொடுக்க போகிறோம்னு வச்சுக்குவோம். இதை ஒரு இதுக்கு தான் சொல்கிறேன், கொடுக்க போகிறோம்னு வச்சுக்குவோம். அப்படி கொடுக்க போகும்போது அங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேரளா மாநிலம் என்ன செய்யணும்னா தமிழகத்திட்ட உங்கள் நாட்டில் த உங்கள் மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட பஸ்ஸு எங்கள் மாநிலத்தில் ஓடணும்னா உங்கள் போக்குவரத்து துறையிலேருந்து எங்களுக்கு தடையின்மை சான்று வேணும். இது தமிழ்நாட்டு பஸ்ஸு தான், ஆனால் இங்கே கேரளாவில் ஓடுவதற்கு எந்த விதமான அப்செக்ஷனும் இல்லை அப்படின்னு தமிழக அரசு சொல்லணும் அப்படின்னா தமிழக அரசுக்கிட்டேருந்து அந்த போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு என்ஓசி வாங்கி அங்கே இயக்கலாம். இதுதான் தடையின்மை சான்று அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஸ்கீமில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா அது வந்து ஊரக வளர்ச்சித்துறை ஸ்கீமாக இருந்துச்சு அப்படின்னா அது வருவாய்த்துறை டைஅப்பில் இருக்குது அப்படின்னா சொல்லுவாங்க, நீங்கள் போய் வருவாய்த்துறையில் தடையின்மை சான்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த தடையின்மை சான்றை நம்ம வாங்கி கொண்டதை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஊரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மக்களுக்கு நிழற்குடை அவசியமாக இருக்குது, அந்த நிழற்குடை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் அந்த நிழற்குடை கட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு சட்டம் தெரிந்த நபர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அது எப்படி இது வந்து பிடபிள்யூடிக்கு சொந்தமாக இருக்கும்போது எப்படி வந்து இதில் வந்து ஊரக வளர்ச்சித்துறை உள்ளே வர முடியும், என்ஓசி வாங்கினீங்களா அப்படின்னு கேட்கும்போது அங்கே வந்து கவனத்துக்கு கொண்டு வராங்க பிடபிள்யூடியில். இந்த மாதிரி உங்களுடைய அனுமதி கொடுத்தா இந்த கட்டப்படும் சொல்லும்போது பிடபிள்யூடி என்ன செய்கிறாங்க, எங்களோட அனுமதி வாங்கலை அப்படிங்கிறப்போ அவங்க தடை வச்சுறாங்க. இது எப்படி எங்களோட அனுமதி இல்லாமல் நீங்கள் கட்டுவீங்க அப்படிங்கிற போது அந்த வேலை இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் வந்து இந்த இந்த வேலையை கண்டினியூ பண்ணணும்னா நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சில விஷயங்களை வந்து நம்ம இந்த மாதிரி தான் இப்போ எங்கே எப்படி எங்கள் ஊரில் வந்து நாங்கள் தடையின்மை சான்று வாங்கி அந்த பணியை செய்தோமோ, பெருவாரியான மக்களுக்கு ஒரு திட்டம் பயன்பெறுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த துறை தடையின்மை சான்று கொடுத்தே ஆகணும். அது கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இல்லைன்னா நம்ம ஃபைட் பண்ணி கட்டாயமாக ஒரு வாரியான பெரும் மக்களை வந்து நம்ம திரட்டி நம்ம ஒரு மனு எழுதி அவங்க நிறைய பேரோட கையெழுத்து போட்டு நம்ம அந்த துறைக்கு அனுப்பி என்ஓசி வாங்குறதுல எந்த விதமான தடையும் இருக்க போவது இல்லை. ஸோ இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை வண்டியூர் கம்மாயில் வந்து பாலம் அமைச்சாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு நெருக்கடி இருக்குது. அதனால தான் இந்த வண்டியூர் கம்மா கரையில் அவங்க பாலம் அமைக்கிறோம், அதனால் வந்து பிடபிள்யூடி வந்து எங்களுக்கு என்ஓசி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ஓசி கொடுத்து அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. இடையில வந்து அந்த வழக்கு வந்து பயங்கர தீவிரமாக போயிட்டுருக்கு. நம்ம அழகுமணி சார் அவங்களாம் அந்த வழக்கு தான் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு வழக்காக இருந்துச்சு. மதுரை வண்டியூர் கண்மாயின்னு நீங்கள் சொல்லி கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா எத்தனை ஹியரிங் நடந்துச்சு, ஒவ்வொரு ஹியரிங்லேயும் நீ ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். இந்த நீர்நிலை பிரச்சனை தான். இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நீர்நிலைகளில் எதுவுமே செய்யக்கூடாது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு அந்த நீர்நிலை பாதிக்காத வண்ணம் அது பொதுமக்களுக்கு பா பயன்பெறுது அப்படின்னா அதை அனுமதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இப்போ பல நீர்நிலைகளில் ஊராட்சி நிறுவ கட்டடமாக இருக்கலாம், இல்லை ரேஷன் கடை கட்டடமாக இருக்கலாம், எல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த நீர்நிலைகளில் தான் அதிகமாக வந்து இருக்குது. அது எதற்காக அப்படின்னா இந்த மாதிரி வந்து தடையின்மை சான்று வாங்கி என்ன செய்வாங்க அப்படின்னா அதை மக்களுக்கு பயன்பெறும் வகையில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த தடையின்மை சான்றோட வலிமை இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் வந்து இப்போ ஒரு சொத்துல ஒரு வில்லங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க, இந்த சொத்தை நாங்கள் பதிய போகிறோம், இதில் வந்து வில்லங்க கிடையாது, ஆனால் ச சார்பதிவாளருக்கு அதில் ஒரு டவுட் வந்துருச்சு, இந்த சொத்துல வந்து வில்லங்க இருக்குன்னு டவுட் வந்துருச்சு. அப்படி இல்லைன்னா அந்த சொத்தின் மீது யாரோ ஒருவர் அப்செக்ஷன் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற போது அந்த சொத்து எங்கே இருக்குது அப்படின்னு நேரடியாக சார்பதிவாளர் வந்து அந்த சொத்தை ஆய்வு பண்ணிவிட்டு இங்கே பக்கத்தில் அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் விசாரித்து உண்மையிலே வந்து இந்த சொத்து இவங்களோட தானா, அதில் கட்டணம் கட்டியிருக்கா, இல்லை ஆக்கிரமிப்பு இருக்கான்னு அவங்க ஆய்வு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் தடையின்மையை விதித்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொத்தை பதிவு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒருத்தருடைய சொத்தை வந்து விற்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சும்மா அப்செக்ஷன் தெரிவித்தா அந்த அப்செக்ஷன் அப்படியே ஏற்றுக்கொள்வாங்கன்னு இல்லை, அதை வந்து ஆய்வு பண்ணிவிட்டு அந்த அப்செக்ஷனில் உண்மை இருந்தால் மட்டும்தான் அங்கே தடை விதிக்கப்படும். இல்லை நீங்கள் பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருப்பீங்க, இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் இடத்த வந்து யாம்ட்டு இடம்னு சொல்லி இதை விற்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சர்வே நம்பரை போட்டு நீங்கள் தடை தடை விதிங்கன்னு சொல்லி நீங்கள் சார்பதிவாளருக்கு அனுப்பி வச்சிங்கன்னா அது வந்து ஆய்வு பண்ணதுக்கப்புறம் இது அவர் விட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுடைய மனுவுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, வேலையும் கிடையாது, அது தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து நியாயமான முறையில் நீங்கள் வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நியாயமான முறையில் தடை விதிக்கப்படணும், அதுதான் சட்டம். அதே சமயத்தில் மக்களுக்கு பெருவாரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா தடையின்மை சான்று ஒரு துறை சார்ந்த ஒரு துறை வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும், அந்த துறைக்கிட்ட வாங்கி ஆகணும். இப்போ ஒரு சாலை அமைக்கிறாங்க, அந்த சாலை வந்து ஃபுல்லாகவே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிற போது கிராம ஊராட்சி சாலை அமைப்பதற்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து தடையின்மை சான்று வாங்கி தான் அதில் என்ன செய்யணும், உள்கட்டமைப்பு சாலை அமைக்கணும், இதான் விதி. ஆனால் கண்டிப்பாக கொடுத்தே ஆவாங்க. பெருவாரியான மக்கள் பயன்பெறும் போது அந்த துறை வந்து என்ன செய்வாங்கன்னா கொடுத்து ஆவாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக நான் விளக்குறேனே. இப்போ ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்காக வந்து இனாம் செட்டில்மெண்ட் நிலம் கொடுப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா இலவச பட்டா நிலம் கொடுப்பாங்க இல்லையா? இந்த கொடுக்கும்போது அந்த நிலம் வந்து எந்த துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது? விவசாயத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை பொதுப்பணித்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை வருவாய்த்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கா, நெடுஞ்சாலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கா, அந்த நிலம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கோ அந்த துறைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த ஆதி திராவிட நலத்துறை ஒரு ரிக்வஸ்ட் வச்சு இதை எங்கள் மக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு நீங்கள் தடையின்மை சான்று வாங்க வே வழங்க வேண்டும் சொல்லி அவங்கள்ட்டேருந்து வாங்கி அந்த சொத்து எவ்வளோ வேல்யூ பெறுமோ அதை ஆதி திராவிட நலத்துறை அவங்களுக்கு கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி அவங்கள்ட்ட தடையின்மை வாங்கி ஒவ்வொருத்தருக்கும் பட்டா கொடுப்பாங்க. இது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ந நிகழ்வுகள் வந்து தடையின்மை சான்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ள வரும். ஆகவே தடையின்மை சான்றுனா என்ன அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி புரிஞ்சுப்பீங்க. இது ஒரு விஷயத்துக்கு மட்டும் சொல்ல, நான் சொல்கிறது சும்மா ஒரு நாலஞ்சு விஷயத்தை மட்டும் மேற்கோள் காட்டினேன். தடையின்மை சான்று எல்லா விஷயங்களுக்கும் கேட்பாங்க. ஆகவே வந்து இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாளில் தடை தடையின்மை சான்றுனா என்ன நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆங்கிலத்தில் சுருக்கமாக என்ஓசி என்ஓசி என்ஓசின்னு சொல்கிறது காரணமே இதுதான். ஸோ அதனால் தெரிந்து கொண்டிருப்பீங்க நான் நம்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு சந்திக்கிறேன். நன்றி.